Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கலைச்சொற்கள் பற்றி பார்க்கலாம். பருப்பொருள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நிறை மற்றும் பருமன் உடைய பொருட்கள் வந்து பருப்பொருளாகும். எடுத்துக்காட்டு திட, திரவ, வாயு, பிளாஸ்மா மற்றும் அதி குளிர வைக்கப்பட்ட நீர்மம். திடம் அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் அவற்றின் மையநிலையை அடிப்படையாக கொண்டு தடையின்றி அதிர்வடைகின்றன. பனிக்கட்டி. திரவம் வந்து அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளினுடைய அதிர்வுகள் போதுமான அளவு அதிகரித்தல் மூலக்கூறுகள் அனைத்தும் திசைகளிலும் அதிர்வடைகின்றன. எடுத்துக்காட்டு நீர். வாயு வந்து மூலக்கூறுகள் அதிக அளவில் அதிர்வடைஞ்சிச்சுன்னா அவைகள் ஒன்றை விட்டு மற்றொன்று விலகி செல்லும். எடுத்துக்காட்டு வந்து நீராவி. நெக்ஸ்ட்டு பிளாஸ்மா பற்றி பார்க்கலாம். வெறும் அயனியாக்கப்பட்ட அணுக்களால் ஆன பருப்பொருள். பருப்பொருளினுடைய தனி பண்புகள். திடப்பொருளுக்கு பருமனும் வடிவமும் மீட்சி பண்பும் உண்டு. ஒரு வளிமமானது அதனை உள்ளடக்கிய மூடிய கொள்கலனின் பருமனை கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் நீர்ம நிலையான பருமனை பெற்றிருக்கும். ஆனால் அதற்கு வடிவம் இல்லை. அணுவிடை அல்லது மூலக்கூறிடை விசை மற்றும் வெப்பத்தினால் நிகழும் மூலக்கூறுகளினுடைய சீரற்ற இயக்கம் அல்லது கிளர்ந்தெழுதல். அணுவிடை விசை நிலை மின்னூட்டவியல் இடைவினையின் காரணமாக அணுக்களின் மின்னூட்டங்களுக்கிடையே செயல்படும் விசை அணுவிடை விசை எனப்படும். அணுவிடை விசை தூ செயல்படும் தூரம் பத்து பவர் மைனஸ் பத்து மீட்டர். அணுவிடை விசைகள் செயல்படும் மூலக்கூறுகளுக்கிடையே பத்து பவர் மைனஸ் பத்து மீட்டர் என்ற அளவில் இவ்விசையினுடைய வீச்சு அப்படிங்கிறது இருக்குது. மீட்சி பண்புனா என்னன்னு பார்க்கலாம். நிலையான பொருளின் மீது புறவிசை ஒன்றை செயல்படுத்தினால் துகள்களினுடைய சார்பு இடப்பெயர்ச்சி ஏற்படும். மீட்சி பண்பின் காரணமாக துகள்கள் அவற்றினுடைய தொடக்க நிலையை வந்து அடைய முற்படுது. நெக்ஸ்ட்டு புறவிசையானது பொருளினுடைய நீளம், பருமன் மற்றும் வடிவத்தில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தலாம். இவை இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து உருக்குலைவிக்கும் விசை, ரெண்டாவது மீள்விசை. மூலக்கூறிடை அல்லது அணுவிடை விசைகள் ஒரு அணுவினுடைய கருவிற்கும் மற்றொரு எலக்ட்ரானுக்கும் இடையே செயற்படுவது கவர்ச்சி விசை. இக்கவர்ச்சி விசையானது அணு தொகுதியினுடைய ஆற்றலை குறைக்க வல்லது. ஒரு அணுவினுடைய கருவிற்கும் மற்றொரு எலக்ட்ரானுக்கும் இடையே செயல்படும் விலக்கு விசை அணு தொகுதியினுடைய ஆற்றலை அதிகரிக்க முயல்கிறது. சக பிணைப்புனா என்னன்னு பார்க்கலாம். கவர்ச்சி மற்றும் விலக்கு விசையினுடைய நிகர நிலையாற்றலை குறைக்குமேயானால் இரண்டு அணுக்களும் நெருங்கி வந்து தங்களுடைய எலக்ட்ரான்களை கொண்டு சக பிணைப்பை வந்து உருவாக்கும். விலக்கு விசை பற்றி பார்க்கலாம். விலக்கு விசை வந்து அதிகமாக இருந்து தொகுதியினுடைய ஆற்றல் அதிகரிக்குமே ஆனால் அணுக்கள் ஒன்றை மற்றொன்றை விலக்குவதனால் பிணைப்பு ஏற்படாது. உருக்குலைவிக்கும் விசையை உணரும் பொருட்கள் உருக்குலைந்த பொருட்கள் எனப்படும். மீள் விசை பற்றி பார்க்கலாம். பொருளானது தனது தொடக்க நிலையை அடைவதற்கு அப்பொருளின் தோன்றும் விசை வந்து காரணமாக இருக்குது. இந்த விசை வந்து மீள் விசை எனப்படுது. மீட்சி பண்பு பற்றி பார்க்கலாம். தன் மீது செயல்படுத்தப்பட்ட உருக்குலைவிக்கும் விசைகள் நீக்கப்பட்டவுடன் பொருளானது தனது தொடக்க நிலையை மீண்டும் பொருளினுடைய பெறும் பொருளினுடைய தன்மை தான் வந்து பொருளினுடைய மீட்சி பண்பு என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக். இந்த பண்பை பெற்றிருக்கக்கூடிய பொருட்கள் வந்து மீட்சி தன்மையுள்ள பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதிக மீட்சி தன்மையுள்ள பொருள் வந்து எஃகு. தகைவுனா என்னன்னு பார்க்கலாம். உருக்குலைந்த ஓரலகு பரப்பில் செயல்படக்கூடிய மீள்விசை தான் வந்து தகவு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது.
தகைவு அப்படின்றது மீள் விசை பை பரப்பு. இதனோட அலகு பார்த்திங்கன்னா newton metre power minus two. பரிமாண வாய்ப்பாடு metre M L power minus one T power minus two. திரிபுனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பொருளில் ஏற்பட்ட பரிமாண மாற்றத்துக்கும் தொடக்க நிலை பரிமாணத்துக்கும் இடையே உள்ள தகவு திரிபு என அழைக்கப்படுகிறது. திரிபு அப்படிங்கிறது பரிமாணத்தில் மாற்றம் பை தொடக்க நிலை பரிமாணம். இதற்கு வந்து அலகு கிடையாது. ஹூக் விதினா என்னன்னு பார்க்கலாம். மீட்சி அலைக்குள் ஒரு பொருளினுடைய திரிபானது அது ஏற்படுத்தக்கூடிய தகைவுக்கு நேர்தகவில் உள்ளது. தகைவு பை திரிபு is equal to மாறிலி. இது வந்து மீட்சி குணகம் என அழைக்கப்படுகிறது. இதனோட அலகு பார்த்திங்கன்னா newton metre power minus two. பரிமாண வாய்ப்பாடு M L power minus one T power minus two. மூவகை மீட்சி குணகங்கள் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். பொருளொன்றின் தகைவினால் வளைக்க வளைவிக்கப்படும் திரிபினுடைய தன்மையை பொறுத்து மூவகை மீட்சி குணகங்கள் உள்ளன. ஒன்று வந்து விரைப்பு குணகம். பொருளொன்றினுடைய பரும தகைவுக்கும் சறுக்கு பெயர்ச்சி கோணத்துக்கும் இடையே உள்ள திரிபு தான் வந்து விரைப்பு குணகம் என வரையறுக்கப்படுகிறது. விரைப்பு குணகம் is equal to சறுக்கு பெயர்ச்சி தகைவு பை சறுக்கு பெயர்ச்சி கோணம். மீட்சி குணகத்தினுடைய பயன்பாடுகள் என்னன்னு பார்க்கலாம். அதிக சுமையை வந்து தூக்குறதுக்கும் நகர்த்துறதுக்கும் பளு தூக்கும் எந்திரங்களில் பயன்படுது. பாலம் ஒன்றை வடிவமைக்கும் போது அதன் மீது செல்லக்கூடிய வாகனங்கள் மற்றும் அவற்றினுடைய சுமை, பாலத்தினுடைய எடை, காற்றின் விசை போன்றவற்றை கருத்தில் கொண்டு அது வளைந்து விடாமல் வடிவமைக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு பாய்மங்கள். புறவிசை ஒன்று செயல்பட்டினால் பாயக்கூடிய பொருள் பாய்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு வளிமங்கள், ஆனால் அமுக்கப்படக்கூடியவை. ஆனால் அமுக்க நீர்மங்கள் வந்து ஏறக்குறைய அமுக்க இயலாதவை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.